பொதுவாக இந்த வாழ்க்கை சூழலில் ஒவ்வொருவரும் பணக்காரராக வேண்டும் என்ற எண்ணம் அவர்கள் மனதில் இருக்கும். அப்படி இருக்கிறவர்கள் கத்தாழை செடியை எந்த திசையில் வைத்தால் இந்த பண வரவு உங்களுக்கு அதிகமாக இருக்கும் என்பதை பார்ப்போம். சில தாவரங்களுக்கு நேர்மறை ஆற்றலை ஈர்க்கும் ஆற்றல் அதிகமாக இருக்கும். அதிலும் சில தாவரங்களுக்கு பணத்தை ஈர்க்கும் ஆற்றல் உண்டு என vastu சாஸ்திரம் சொல்கிறது. இந்த திசையில் கத்தாழை செடியை நடுவது உங்களின் வீட்டிற்கு நிதி ஆசீர்வாதங்களை கொண்டு வருமாம். பாக்கெட்டுகள் எப்பொழுதும் நோட்டுகளால் நிறைந்திருக்கும் மற்றும் வேலையில் முன்னேற்றம் ஏற்படும் என vastu சாஸ்திரஜ நிபுணர்கள் குறிப்பிடுகிறார்கள். இது தொடர்பான ஒரு பூரணமான விளக்கத்தை தான் பார்க்க போகிறோம். வீட்டில் எங்கும் செடிகளை நட வேண்டும் என்று பெரும்பாலான மக்கள் நினைக்கிறார்கள். ஆனால் உண்மையில் இந்த கற்றாழை நல்ல நேரடி சூரிய ஒளியில் நன்றாக வளரும். கிழக்கு திசையில் கற்றாழை நடுவது மங்களகரமானதாக கருதப்படுகிறது. சூரியன் கிழக்கில் உதிக்கிறார் மற்றும் அங்கிருந்து வரும் கதிர்கள் நாள் முழுவதும் சக்தியை நமக்கு வழங்குகின்றன. பணக்காரர்களின் வீடுகளில் இந்த சோற்று கற்றாழை மேற்கு திசையில் வைக்கப்படுகிறது. வாஸ்துப்படி கற்றாழை செடியை மேற்கு திசையில் நடுவது மங்களகரமானதாக கருதப்படுகிறது. இந்த செடியை வீட்டின் இந்த திசையில் நடுபவருக்கு வீட்டில் பணத்தட்டுப்பாடு எப்பொழுதும் இருக்காதாம். கற்றாழை செடியை வாங்கி மேற்கு திசையில் வைத்து வளர்த்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கான பணப்பிரச்சனைகள் தீர்ந்து செல்வ செழிப்பு என்பது அதிகம் ஏற்படும் என்பது உறுதி. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்கள் உறவினர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.